திருவள்ளுவராக மேடையேற இருக்கிறார் ஆவண்ணா Eilakiya.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் திருவள்ளுவர். நான் திருக்குறளை எழுதினேன். அறத்துப்பால் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றேலுலகு. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானொடு சேர்ந்தார்க்கு நிழற்மிசை நீடு வாழ்வாள். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர்ப்புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றால் நீடு வாழ்வாள். தனக்குவமை இல்லாதான் தான் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணன் தான் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொ கோரில் பொறியுள் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தர் இறைவனடி சேராதார். நன்றி.
அடுத்ததாக நம் உடலின் பிரதான தொகுதியான சுவாச தொகுதியாக மேடையேற இருப்பவர் கே என் ஐனிகா.
வாங்க திருவள்ளுவர்.
நான் தான் சுவாச தோ.